Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நாம் டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபியை பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது thuvaram paruppu dosai. இது thuvaram paruppu யூஸ் பண்ணி பண்ணுறதுனால நிறைய சத்துக்கள் இருக்குது இந்த தோசையில். செய்கிறதும் ரொம்ப சுலபம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணிக்கலாம், நைட்டு டின்னருக்கும் பண்ணிக்கலாம். வாங்க இந்த சுவையான thuvaram paruppu dosaiயை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
thuvaram paruppu dosai செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு ஆளாக்கு பச்சரிசி போட்டு எடுத்திருக்கேன். ஒரு ஆளாக்கு புழுங்கலரிசி, இட்லி புழுங்கலரிசி, இட்லி அரிசி ஒரு ஆளாக்கு, துவரம்பருப்பு ஒரு ஆளாக்கு. இது மூணையும் நாலஞ்சு தடவை கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கலாம். அதோட ஒரு பத்து பன்னெண்டு வரமிளகாயும் சேர்த்து ஊற வச்சிடலாம். இதை நல்லா நாலஞ்சு தடவை கழுவி ஊற அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கலாம். அரைக்கிற போது காட்டுறேன் உங்களுக்கு. அரிசி பருப்பெல்லாம் அஞ்சு மணி நேரம் ஊறி இருக்கு. இப்போ நம்ம கிரைண்டர்ல போட்டு நல்லா நைஸாக மாவு ஆட்டிக்கலாம். இப்போ இந்த மிளகாயை மட்டும் சின்ன ஜாரில் போட்டு ஒரு சுத்து சுத்திட்டு கிரைண்டர்ல போடலாம். இல்லைன்னா மிளகாயெல்லாம் கிரைண்டருக்கு கடியில் இந்த கல்லுக்கடியில் மாட்டிக்கும். அப்புறம் கொஞ்சம் திப்பி திப்பியா இருக்கிற மாதிரி இருக்கும். இது இதை மட்டும் ஒரு சுத்தி சுத்தி இந்த கிரைண்டர்ல சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கிரைண்டர் போட்டுக்கலாம். கொஞ்சமா இருந்தா நீங்க மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். காரம் உங்களுக்கு தேவைப்பட்டது போட்டுக்கோங்க. காரம் உங்க ஆப்ஷன் தான். ஊற வச்ச மிளகாய விழுத அரைச்சிட்டு வந்துட்டு இதையும் இந்த பருப்போட சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயத்தை தண்ணியில ஊற வச்சிருக்கேன், அதையும் இந்த மாவோட கலந்துடலாம். பாருங்க, நல்லா மாவு மசிஞ்சிருச்சு. இப்ப எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு dosa பண்ணலாம். இது எட்டு மணி நேரம் புளிக்கணும் அதெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு நம்ம இந்த thuvaram paruppu dosaiயை செஞ்சுக்கலாம். பாருங்க, thuvaram paruppu dosai அரைச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்ப இதை நம்ம dosa ஊற்றி பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா dosa எவ்வளவு அழகா எலும்பி வருது பாத்தீங்களா. சுவையான thuvaram paruppu dosai ready. வெந்துருச்சு, எடுத்துடலாம். சுவையான thuvaram paruppu dosai ரெடி. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஏற்ற டிஃபனாக இருக்கும். துவரம்பருப்பு போடுறதுனால புரோட்டீனும் இருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதுக்கு மேய்ச்சா வெங்காய தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன். இது ரெண்டும் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.